வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று மார்க்கெட் விழுந்த அப்புறம் அதை ரிகவரி பண்ணி ஜீரோவில் கரெக்டாக கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இது மேனிப்புலேட்டட் மார்க்கெட்டு. இன்னைக்கு மார்க்கெட்டு இரநூத்தி அறுபது பாயிண்ட் கீழே அடி டுவெண்ட்டி டூ தௌசண்டை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. டுவெண்ட்டி டூ தௌசண்டை பிரேக் பண்ணிடும் தான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு பிரேக் ஆகிடும். அதுக்கு வந்து காரணம் பல இருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் மார்க்கெட் இறங்கிடுச்சு. இன்னும் இறங்கத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களை நான் ரொம்ப வார்ன் பண்ணேன். என்கிட்ட பேசினவங்க மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் காலி பண்ணிடுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி எந்த ஸ்டாக்லலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்கோ அதுலேருந்து ப்ராஃபிட்டை வெளில எடுத்துருங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக சொன்னேன். போட்ட பணத்தை மட்டும் வச்சுக்கோங்கன்னு உங்களுக்கு ரிப்பீட்டடாக வார்னிங் கொடுத்தேன். இந்த வார்னிங்கை ஹீட் பண்ணவங்க சிரிச்சிட்டு இருப்பீங்க. வார்னிங் ஹீட் பண்ணாதவங்களுக்கு இன்னும் தள்ளி போல ப்ளீஸ் உங்கள் ப்ராஃபிட்டை எடுத்துருங்க. ஏன்னா market is in a cusp of big danger. ஒன்று, ஷார்ட் டேர்ம் பொலிட்டிக்கல் ரிசல்ட் எப்படி போகும்னு தெரியாது. அண்ட் பொலிட்டிக்கல் டெம்பரேச்சர் ஏறிட்டே இருக்குது. ஆன்டி பிஸ்னஸாக மாறிட்டு இருக்கு. நேற்று ஒரு பிரமுகர் ஆளும் கட்சியில் இருக்கிறவர் என்ன சொன்னார்னா, அதானி அம்பானி வந்து அப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க, இது உண்மை இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்து உண்மை அவர்கிட்ட இது இருந்ததுன்னா சிபிஐ இடி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்பாங்க. பட் இது என்னன்னா, ஒரு ப்ரோ பிஸ்னஸாக இருந்த கவர்மெண்ட் வந்து தோல்வியின் பயம் கண்டு இது மாதிரி ஆன்டி பிஸ்னஸாக பேசுகிறாங்க. யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்கங்கிறது முக்கியமே கிடையாது. பேசிக்லி நான் சர்வைவ் ஆகணுங்கிறதுக்காக நான் என்னை ஹெல்ப் பண்ணவங்க கூட என்ன வேணால் பண்ணுவேங்கிறது தான் அர்த்தம். இதுதான் அரசியல். அதனால நீங்கள் மார்க்கெட்டோட ரியாக்ஷன் அதுதான். அதனால இந்த ரிசல்ட் வர வரைக்கும் மார்க்கெட் எப்படி வேணால் எந்த சைடு வேணால் போகும். ரெண்டாவது, அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப சீக்கிரம் குறையாது. கால் பர்சன்ட் அரை பர்சன்ட் குறைச்சா கூட போகாது. அது ஜீரோக்கு இப்போதைக்கு வராது. டூ பர்சன்ட் வரத்துக்கே ரொம்ப நாள் ஆகும். அதனால பெருசாக பூம் டைம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. போன பத்து வருஷம் வந்த ரிட்டர்ன் மார்க்கெட்டில் அடுத்த பத்து வருஷம் வராது. இது நான் சொல்லலை, வாரன் பஃபட்டே சொல்லியிருக்கிறார். இதுக்கு மேலே இல்லை வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா உங்கள் ப்ராப்ளம். இங்கேருந்து சுச்சுவேஷன் தப்பாக போச்சுன்னா பயங்கரமாக மார்க்கெட் விழும், ஹெவி ப்ரெஷரில் இருக்கும். அதனால நீங்கள் நர்வஸ் ஆகிருப்பீங்கன்னா தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபால் நீங்கள் வாழ்க்கையில் பார்த்தது இல்லைன்னா டெஃபினட்டாக ஒரு போர்ஷனை எடுத்து வெளில வச்சுருங்க. ஒன்று, அதை எடுத்து பாண்டில் போட்டுட்டு வர இன்ட்ரெஸ்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாக் வாங்குங்க. இது நான் தெளிவாக கிளியராக சொல்லணும்னு என் டீம் சொல்லினாங்க. கிளியராக தெளிவாக இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியல. இப்படி சொல்லு அப்படி சொல்லலைன்னா ஃபீல் பண்ணுறீங்களா? இதுக்கு மேலே தெளிவாக என்னால் சொல்ல முடியாது. நேற்று ஆர்பிஐ ஒரு ரூலை மாற்றினாங்க. ஆர்பிஐ என்ன ரூலை மாற்றினாங்கன்னா, கோல்டு லோன் என்பிஎஃப்சி கம்பெனிலாம் வந்து கேஷில் டிஸ்பர்சல் பண்ணிட்டு இருந்ததை நிறுத்துங்க, இன்கம் டேக்ஸ் ஆக்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கேஷ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு ஒரு அட்வைசரி விட்டாங்க. டோட்டலாக நூறுரூவா கோல்டு லோன் போகுதுன்னா அறுபது பர்சன்ட் வந்து ஆல்மோஸ்ட் கோல்டு லோன் கம்பெனிஸ்லேருந்து போகுது. மூணு கம்பெனிக்கு மெயின் மார்க்கெட் ஷேர் இருக்குது. ஒன்று முத்தூட் ஃபைனான்ஸ், ஒன்று மணப்புரம், மூணாவது இந்தியா இன்ஃபோலைன். இந்தியா இன்ஃபோலைன் மேலே ஆர்பிஐ ஆல்ரெடி தடை போட்டுடுச்சு. இந்த நியூஸ் கேள்விப்பட்டோடனே இன்னைக்கு மணப்புரம் ஒரு அஞ்சாறு பர்சன்ட்டும் முத்தூட் ஃபைனான்ஸ் ஆறு பர்சன்ட் கிட்ட கீழே விழுந்தது. டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா சார் வந்து பெல்ட்டி அடிக்கிறாரு, முன்னாடி விற்க சொன்னாரு, இப்போ கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா இதோட வேல்யூவேஷன் அவ்வளோ கம்மியாக இருக்குது. இதுவும் விடலாம், பட் இது ரொம்ப டிஃபென்சிவாக கரெக்டாக இருக்குது. இன்ஃபேக்ட் ரெண்டுமே வந்து பப்ளிக் இஷ்யூ போட போகிறாங்க அவங்க சப்சிடரிக்கு. ரெண்டுத்துக்கும் கேஷ் இன்ஃபியூஷன் வரப்போகுது. முத்தூட் ஃபைனான்ஸ் டாலரில் கூட கேபிட்டல் ரைஸ் பண்ணியிருக்காங்க. கோல்டு வேல்யூ ஏறப்போகுது. கோல்டு வேல்யூ ஏறப்போகுதுன்னா அவங்களால ஜாஸ்தி லோன் கொடுக்க போட முடியும். அதனால இது மாதிரி இருக்கிற நெகட்டிவ் நியூஸ் இருக்க இருக்க ஒன்று ரெண்டு வாங்கிட்டே போனீங்கன்னா மார்க்கெட் பெருசாக வரச்ச டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ரெட்டி நல்ல பிரமாதமான ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த பிரமாதமான ரிசல்ட்டு வந்து மார்க்கெட் ஏற்றுக்கல. இன்னைக்கு இருக்கிற மூட்ல மிஸ்டர் மார்க்கெட் நல்ல மூட்ல இருந்தாருன்னா ரிசல்ட் மோசமாக இருந்தால் கூட ஸ்டாக்கை ஏற்றுவாங்க. மார்க்கெட் சரியில்லைன்னா நல்ல ரிசல்ட்டை கூட மார்க்கெட் அடிப்பாங்க. இந்த மார்க்கெட்டில் இதை அடிச்சிருந்தாங்க. ரெட்டி கீழே இறங்கிட்டே இருக்குது. பிபைஇ ரேஷியோ கம்மியாக இருக்குது. So we should definitely consider. இந்த மார்க்கெட்டில் ஃபாரினர்ஸ் விற்றுட்டே இருக்கிறாங்க. இது மாதிரி ஏத்துக்கு மாறா நம்ம தலைவர்கள் பேசினா முதல்ல பயந்து வெளியில் ஓடுறது ஃபாரின் இன்வெஸ்டராக தான் இருப்பான். அவன் ஓடிட்டு இருக்கிறான், ஒன்றரை மாசமா அவன் ஓடிட்டு இருக்கிறான். டாலரும் ப்ரெஷரில் வரும். நம்ம க்ளீனாக வச்சுருக்கணும். கோல்டு ஒரு சைடில் வச்சுருக்கோம், ஒரு சைடில் கோல்டு ரீட்டைலிங் கம்பெனி வச்சுருக்கோம் சீப்பாக வாங்கி, ஒரு சைடில் கோல்டுக்கு அகென்ஸ்டாக லோன் கொடுக்குற கம்பெனி வச்சுருக்கோம். ஐடியில் ஹெவியாக இருக்கும், அதே சமயத்தில் ஃபார்மாலையும் ஹெவியாக இருக்கும்.
இது எல்லாமே வந்து நம்மளுக்கு கரெக்டாக டிஃபென்சிவ் பொசிஷன் கரெக்டாக இருக்குது. அதனால் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் இந்த ஸ்டாக்கு விழறச்ச பயங்கரமாக வலிக்கும். ட்ரேடர் என்கிட்ட ஒரு கதை சொன்னார். ஐடிசி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போச்சு. ஒரு நாவிஸ் ட்ரேடர்கிட்ட கொஞ்சம் ப்ராஃபிட்டை எடுத்துருங்கன்னாரு. நான் ஆனந்த் ஸ்ரீனிவாசனோட ஃபாலோவர், நான் லைஃப் லாங் ஹோல்டு பண்ணுவேன் அப்படி இப்படின்னு பேசினாரு. ட்ரேடரோ எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு, ஐயா ஆழம் தெரியாமல் பண்ணாதீங்கன்னு. கடைசியில் அந்த நானூற்றி பத்துக்கு நடுவில் ஒரு வாட்டி வந்தது. ஐயோ ஐயோ நீங்கள் ஏன் அப்போ அழுத்தமாக என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொன்னாங்க. அழுத்தமாக சொல்லிட்டேன், இதுக்கு மேலே அழுத்தமாக உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. மற்றபடி மற்ற என்னெல்லாம் ஸ்டாக்கு வந்து குறைஞ்சிருக்கோ அதெல்லாம் கேர்ஃபுல்லாக கன்சிடர் பண்ணுங்க. ஹீரோ மோட்டார் கார்போட ரிசல்ட் நல்லா வந்திருக்கு. ஃபிஃப்டீன் பர்சன்ட் அப்பு அவங்க ப்ராஃபிட்டு, டிவிடெண்ட் நல்லா கொடுத்துருக்காங்க. இன்னும் கரெக்ஷன் வரும், கரெக்ஷன் வரச்ச நம்ம பார்ப்போம். டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து வைர ஊசி நம்மளால் கன்சிடர் பண்ண முடியாது. இருந்தாலும் நல்ல ரிசல்ட் வந்திருக்கு, ப்ராஃபிட்ஸும் ஏறி இருக்குது. பட் வைர ஊசி கண்ணில் குத்திடும், பத்திரம், அதனால் கன்சிடர் பண்ணாதீங்க. அடுத்தது பஜாஜ் கன்சியூமர். இது வந்து one of the minor companies of Bajaj. அவங்க சேல்ஸ் டிக்ளைன் ஆயிருக்கு. எல்லா எஃப்எம்சிஜியும் அடி வாங்கின மாதிரி அந்த எஃப்எம்சிஜியும் அடி வாங்கியிருக்கு. ஸ்டாண்டர்டாக அவங்க பஜாஜ் ஆட்டோவில் பண்ண மாதிரி பஜாஜ் குருமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா மார்க்கெட் ரேட்டோட லெவன் பர்சன்ட் ப்ரீமியமில் திரும்பி ஷேர்ஸை பைபேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பைபேக் அனௌன்ஸ் பண்ணுறாங்க பஜாஜோட கன்சியூமரோட ப்ரைஸ் ஸ்டெபிலிட்டிக்காக. இது வந்து ஒரு நியூஸு. வேர்ல்டு வைடு என்ன நியூஸ்னால் உள்ளே வெளியே உள்ளே வெளியே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு தான் ஓடிட்டுருக்கு. என் ஒன்றும் வீக் ஆகிட்டுருக்கு. என் வீக் ஆனதுனால கவர்மெண்ட் என்ன சொன்னாலும் என் வீக்கன் ஆகும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து ரெண்டும் ரெண்டு சைடில் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அதனால ரிசல்ட்டு படுத்தும். நான் உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ண மாதிரியே டயோட்டா வந்து பயங்கர பொனான்சா, ஒரு அளவு கண்ட முடியாத அளவுக்கு ரிசல்ட்டு டயோட்டா கொடுத்துருக்காங்க. டயோட்டாவோட ஷேர்ஸ் நாம தான் மேலே ஏறணும். ஆனால் நேற்று மூணு பர்சன்ட் விழுந்ததுன்னு யாரோ சொன்னாங்க. நான் வெளியூரில் இருக்கிறதுனால என்னால் ட்ராக் பண்ண முடியல. ஏன் விழுந்ததுன்னா அவங்க வந்து ஆர்என்டியில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம், இந்த ஆர்என்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அடுத்த வருஷம் எங்கள் ப்ராஃபிட் குறையும்னு. இது இப்படி தான் ஒரு கம்பெனி இருக்கணும். அடுத்த வருஷம் ஆர்என்டிக்காக நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், எங்கள் ப்ராஃபிட் குறைய போகிறது, அதனால் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து தைரியமாக அந்த ஸ்டாக்கை வாங்கணும். ஆனால் அதை ஒரு மூணு பர்சன்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ டொயோட்டாவை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம் அட் this stage. But பொறுமையாக இருங்க. Globally also there may be pressure in markets. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. அமெரிக்காலேயும் சரி ஜப்பான்லேயும் சரி ஏறுற ஸ்டாக்கை விட்டுருங்க, இறங்குற ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. அடுத்தது வந்து முத்தூட் ஃபைனான்ஸ் வந்து ஒரு அமெரிக்காவில் ஒரு பாண்டு போட்டிருக்காங்க.
இந்த பாண்டில் ஏழு பர்சன்ட் வட்டி டாலரில் கொடுக்குறாங்க. நிறைய பேர் இந்த டாலரில் பாரோ பண்ணால் ப்ராப்ளம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த கம்பெனிக்கு அது படுத்தாது. ஏன்னா பேசிக்லி அவங்க செக்யூரிட்டி கோல்டு, அதனால they will be able to give more loans. இவங்க வாங்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஹையர். அதனால பேக் டு பேக் இவங்க வந்து இது கேபிட்டலில் சேர்த்து இன்னும் டெபாசிட் போட்டு இன்னும் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ இது வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு யூஸ் ஆகும். அதே சமயத்தில் பெல் ஸ்டார்லேயும் பணம் உள்ளே வரும். அதனால இவங்க கேபிட்டல் பெட்டர் ஆகும். So T V S motor results numbers படிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, அதை பற்றி நான் பேசிட்டேன். ஹீரோ மோட்டார் காப்பு ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. அண்ட் ஜாப்பனீஸ் என் வந்து இறங்கும். ஜாப்பனீஸ் என் இறங்க இறங்க ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் லைக் டொயோட்டா மாதிரி இருக்கிறோட ப்ராஃபிட்ஸ் ஏறும். நீங்கள் ட்ரேடர் வினோதியோ இல்லை என் தம்பியை வினோதியோ கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் தனி பட்டாஸ் லிஸ்ட் அவங்க கொடுப்பாங்க. ஸோ இது தவிர எல்என்டியோட ரிசல்ட்ஸ் வந்தது, மார்ஜினலாக அப் ஆயிருக்கு. பட் அந்த ரிசல்ட்ஸ் டிசப்பாயிண்டிங். ஒரு இடத்துல நான் சொன்னேன், அந்த வீடியோ நல்லா போகல, என் தம்பியோட பேசினேன். அந்த வீடியோவில் எல்என்டி ஏன் பெருசாக வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜி ஏன் இந்தியாவுக்கு ஒர்க் அவுட் ஆகல இந்த அஞ்சு வருஷத்தில், ஏன் அவங்க வெஸ்டர்ன் ஏஷியாவில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, டிஃபென்சிவாக எல்லா சப்சிடரியும் விற்று கடனை குறைச்சி சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, அந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸில் வர கேஷ் ஃப்ளோ அவங்கள நாளைக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறத டீட்டெயில்டாக நான் பேசியிருந்தேன். அவங்கள கீழே லிங்க் போட சொல்கிறேன், முடிஞ்சால் அதை பாருங்கள். கோல்டும் இறங்கி இருந்தது கார்த்தால் நான் பார்க்கறச்ச. டெஃபினட்டாக கோல்டை கன்சிடர் பண்ணுங்க. ஸோ நீ கோல்டு லோன் கம்பெனியை கன்சிடர் பண்ணலாம், கோல்டை கன்சிடர் பண்ணலாம். பட்டாஸ்லஸில் இருக்கிற டாக்டர் ரெட்டி, நாட்கோ, கர்நாடகா பேங்க், ஐடிஎஃப்சியை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஐடிசியை நான் பார்க்கல கார்த்தாலேருந்து, இறங்கி இருந்ததுன்னா டெஃபினட்டாக ஐடிசியும் கன்சிடர் பண்ணுங்க. பட் பிக் ப்ராஃபிட்ஸ் சம்பாதிச்சு என்ன கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணினதுலேருந்து ஒரு போர்ஷனை எடுத்து பாண்டுக்கு மாற்றிடுங்க. இதுக்கு மேலே என்னால் கிளியராக மெசேஜ் கொடுக்க முடியாது. நேற்று ஆளும் கட்சிக்கு பேசின பிரமுகர் எப்படி பிஸ்னஸ் அட்டாக் பண்ணாருங்கிறது ஒரு பெரிய lead indicator for stock market. அவர் கரெக்டாக பண்ணாரா தப்பாக பண்ணாரா எல்லாம் கிடையாது. இந்தியாஸ் லார்ஜஸ்ட் பிஸ்னஸ் ஹவுஸு கருப்பு பணம் வச்சிருக்கான்னு நம்ம அந்த பொசிஷனில் அவர் பேசினார்னா மார்க்கெட் நெகட்டிவாக தான் ரியாக்ட் ஆகும். அதனால தான் இன்னைக்கு பயங்கர நெகட்டிவாக ரியாக்ட் ஆகிட்டு இருக்கு. இது இன்னும் ஒரு முப்பது நாள் ஓடும். இந்த முப்பது நாளில் என்ன ஆகுங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. வார்னிங் கொடுக்கலன்னு சொல்லாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.